மக்களை, 600 ccல எப்பயுமே ஜாப்பனீஸோட டாமினேஷன் வந்து ஹெவியாக இருக்கும். ஏன்னா என்ட்ரி லெவல் சூப்பர் பைக் செக்மெண்ட்டில் அவங்க அந்த ஸ்போர்ட்ஸ் காம்படிஷன் அதிகமாக இருக்கும். பட் ஒரு British brand retro motorcycles, cruisers and டூரர்ஸை ready பண்ணிட்டு இருந்த ஒரு கம்பெனி ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் ரெடி பண்ணணும்னு சொல்லி நிறைய ஃபெயிலியர்ஸை சந்திச்சு அதுக்கப்புறம் ஒரு மேசிவான சக்ஸஸ் 2019இல் சாம்பியன்ஸ் ட்ராஃபி வின் பண்ணி இந்த மோட்டார் சைக்கிள் ஃபேம் ஆச்சுன்னு சொல்லலாம். நம்ம கூட அந்த பிரிட்டிஷ் மோட்டார் சைக்கிள் daytona 660 இருக்கு. 675 கிடையாது, ஓல்டு வெர்ஷன் 675. இப்போ நம்ம கூட 660 இருக்கு. இந்த புது டேட்டோனா எப்படி இருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். ப்ரோ, அதை என்னன்னு பார்த்து முடிச்சுட்டு வந்துடுவோம். வண்டி எடுங்க போ.
ப்ரோ, எவ்வளோ பெரிய ஸ்க்ராட்சை போட்டு போயிருக்காங்க பாருங்க. இந்த மாதம் ஒரு செலவா?
சரி விடுங்க, ஈஸியாக சரி பண்ணிக்கலாம் ப்ரோ. இதை
எப்படி ப்ரோ பண்ண முடியும்? பெயிண்ட் தான் ப்ரோ பண்ணோம். பண்ணாலுமே ஒரிஜினல் ஷேடு வருமான்னு தெரியலையே.
நீங்கள் பெயிண்ட் பண்ணுனாலும் பட்ஜெட்லேயே ஒரிஜினல் ஷேடு வர மாதிரி பெயிண்ட்டும் பண்ணிக்கலாம். ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? மதுரையிலையா?
மதுரையில் தான்.
எங்கே ப்ரோ?
காரில் இருக்க ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணுறதுக்காண்டி நாங்கள் போன ஸ்பாட் தான் Turtle Wax car care studio Madurai. இவங்க வந்து TN59 டிரான்ஸ்னு சொல்லி ஓஇ பெயிண்ட் பூத்தும் மதுரையில் வச்சிருக்காங்க. பர் பேனல் 4000 ருபீஸ்லேருந்து பெயிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி கலர் மேட்சும் ப்ராப்பராக பண்ணுறாங்க. அதே மாதிரி உங்க காரை ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ceramic coating, refine coating, car wash, அதுக்கப்புறம் ஆக்சசரிஸ் எல்லாமே டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவில் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க காருக்கு பெயிண்டிங் எதுவும் பண்ணணும் இல்லை உங்க காரில் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது அதை கிளியர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டர்ட்டில் வேக்ஸ் ஸ்டுடியோவையும் TN59 டிரான்ஸையும் கான்டாக்ட் பண்ணுங்க. Special thanks to Triumph Kappalur Madurai. இந்த daytona 660 நமக்கு ரிவ்யூ ப்ரொவைட் பண்ணது அவங்க தான். இந்த daytona 660 ஒரு test day motorcycle, Street Triple RS, Daytona 660 and ட்ரையம்போட Speed 400, Scram 400X, T4 எல்லாமே வந்து அங்கே டெஸ்ட் டிரைவுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா triumph Kappalur Madurai கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ ஏறனால ஆஃபர்ஸும் போயிட்டு இருக்கு. இந்த டைமில் பைக்ஸ் எதுவும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா triumph Kappalur மதுரையை கான்டாக்ட் பண்ணுங்க. ப்ரீவியஸ் வெர்ஷன் ஆஃப் டேட்டோனாக்கு வந்து பெரிய ஃபேன் பேஸ் இருந்துச்சுன்னு சொல்லலாம். பட் அந்த டேட்டோனா வந்து 765 லான்ச் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அந்த 765 வெர்ஷன் வரல. அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ரொம்ப வருஷமாக டேட்டோனா வரப்போது வரப்போதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. And finally the motorcycle is here with 660 twins. சொல்லப்போனால் 660 ccயில் ட்ரையம்பில் வந்து ரோட்ஸ்டராக ட்ரிடன் 660 இருக்குது. அண்ட் அட்வென்ச்சரில் டைகர் ஸ்போர்ட் 660 இருக்குது. அதோட சிப்ளிங் வெர்ஷனாக அதோட பிரதர்ஹுட்டாக தான் இந்த டேட்டோனாவை 660யில் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட். சொல்லப்போனால் ட்ரையம்ப் மோட்டார் சைக்கிளில் இருக்க one and only sports bike அப்படின்னா அது daytona 660 மட்டும்தான். இந்த daytona 660 புது வெர்ஷனோட டிசைன் லாங்குவேஜ் எப்படின்னு பார்ப்போம். நியூ daytona 660ஓட டிசைன் வந்து ஓல்டு daytona 660ஓட டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Because old Daytona 660 வந்து ஒரு மாதிரி எலிகண்ட்டாக வைடாக இருக்கும். பட் இந்த நியூ டேட்டோனாவோட ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கொஞ்சம் நேரோவாக இருக்குது, கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி இருக்குது டிசைன். முதல் இருந்த டிசைன் வந்து நல்லா ப்ராடாக இருக்கும். பட் சைட் வியூலேருந்து இந்த மோட்டார் சைக்கிளை பார்க்கும்போது ஷார்ப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அந்த ஸ்போர்ட்ஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொல்லலாம். கம்ப்ளீட்லி ஏரோடைனமிக்கலாக பில்ட் பண்ணியிருக்காங்க.
Front headlamps, twin headlamps, LED ஹெட்லாம்ஸாக கொடுத்துருக்காங்க. டிசைன் வந்து ஃப்ரண்ட்டை ஷார்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே சென்டரில் சின்ன ஏர் டெக் டிசைன் இருக்கு. ஸோ அது ஏர் இன்டேக்கும் பண்ணும். அதுக்கப்புறம் ஒரு டாலான விண்ட்ஸ்க்ரீன். இந்த விண்ட்ஸ்க்ரீன் போதுமான சைஸில் இருக்கு, டிரான்ஸ்பரண்ட் விண்ட்ஸ்க்ரீன். என்ன இம்ப்ரெஸ் பண்ண ஒரு விஷயம், இந்த சைட் மிரர்ஸ் வந்து ஹேசல் ஃப்ரீயாக இருக்குது, அதாவது எஃபோர்ட்லெஸ்ஸாக இருக்குது. இது ஓப்பன் பண்ணுறதுக்கு வேறு எந்த ஸ்போர்ட்ஸ் பைக்லுமே இந்த அளவுக்கு எஃபோர்ட்லெஸ்ஸாக ஓப்பன் க்ளோஸ் பண்ண முடியாது. ஹார்டாக நம்ம புஷ் பண்ணணும். பட் இது ஈஸியாக இருக்குது. அது அண்ட் இங்கே இன்டர்னலாகவும் நீங்கள் டில்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைட் மிரர்ஸ் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அண்ட் ஃப்ரண்ட் நம்பர் பிளேட் ஹோல்டரிங் வந்துருது. ஸோ ஓல்டு daytona கம்பேர் பண்ணும்போது நியூ டிசைனோட ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து கொஞ்சம் சைஸ் சின்னதான மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட் ஃபெண்டர் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. பட் பின்னாடி எக்ஸ்டெண்டர் எதுவும் இல்லை. நீங்கள் எக்ஸ்டெண்டர் போட்டுக்கிறதா நல்லது. ஏன்னா உள்ள இன்ஜின் கம்பார்ட்மெண்ட்டில் வந்து சகதி போய் அடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் ஒரு எக்ஸ்டெண்டர் போட்டுக்கிறது நல்லதாக இருக்கும். அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து 310 mm டிஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ட்ரையம்போட கேலிபர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது 600 cc above வரனால ரெண்டு டிஸ்க் ரோட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ட்ரையம்போட கேலிபர்ஸ் ரெண்டு சைடுமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல 120/70 செக்ஷன் வீல்ஸ், மிச்சலினோட பவர் 6 டயர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அலாய்வீலோட டிசைன் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இந்த கலர் ஸ்கீம் ஒயிட் அட்ராக்டிவா இருக்குன்னு சொல்லலாம். White with grey alloy wheels பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஃப்ரண்ட்ல 41 mm USD forks. So front travel வந்து 110 mm travel கொடுத்துருக்காங்க. சைட் வியூ பார்த்தோம் அப்படின்னா ஃபேரிங் வந்து நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே daytona 660ஓட பேட்ஜ் வந்துருது. LED turn blinkers கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ரெஃப்ளெக்டர் வந்துருது. அதுக்கப்புறம் அந்த ஸ்போர்ட்ஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் தகுந்த மாதிரி ஃபேரிங்கை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு மெட்டல் கேப் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ஹீட் ப்ரொடக்ஷன் பிளேட்ஸ். ஸோ இங்கே 660ஓட பேட்ஜ் வந்துருது. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. Because இந்த ஃபுல் ஃபினிஷ்ட் ஃபேரிங் தான் ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் ஃபீலே கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த பைக்கோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தோம்னா 140 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வருது. எக்ஸாஸ்ட் சிஸ்டமோட கிளியரன்ஸ் பார்த்தோம்னா 150 கிடைக்கும். ஃபேரிங் வந்து நல்லா லோ ஃப்ளோரா இருக்கனால 140 mm தான் கிடைக்குது. சிட்டி ரோட்ஸ்ல ஓட்டும் போது நீங்க பார்த்து கேர்ஃபுல்லாக தான் ஓட்டணும். ஃபேரிங்கோட டிசைன் பார்த்தோம்னா ஷார்ப்பியா இருக்கு. ஸோ இங்க இன்னர் ஃபேரிங் வந்து பிளாக்லையும் அவுட்டர் ஃபேரிங் வந்து ஒயிட்லையும் பண்ணிருக்காங்க. இந்த ஆட் ஆன்லாம் நல்லா இருக்கு. பிளாஸ்டிக்ஸோட குவாலிட்டி நல்லா இருக்கு. அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் மட்டும் கொஞ்சம் ஷேக்கியா இருக்குன்னு சொல்லலாம். இன்ஜின் பார்த்தோம்னா ட்ரைடன் 660 டைகர் ஸ்போர்ட் 660ல இருக்கு அதே இன்ஜின் தான். பட் பவர் டியூனிங்ஸ் மட்டும் மாறுது. Because இது ஸ்போர்ட்ஸ் பைக்னால அதுக்கு தகுந்த மாதிரி மேப் பண்ணிருக்காங்க. இந்த புது இன்ஜின்ல ஸ்பெஷல் என்னன்னா லோ அண்ட் டார்க் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி so low end, mid and top end மூணு ரேஞ்ச் ஆஃப் பவருமே நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ரைட் ரிவ்யூ பண்ணி பார்ப்போம். 660 cc inline 3 cylinder engine, liquid cool system கொடுக்குறாங்க. 95 PS பவரும் 69 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இன்ஜின். டைகர் ஸ்போர்ட்டோட பவர் வந்து 81 PS பவரும் 64 NM டார்க்கும் ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி ட்ரிடன் 660யும் 81 PS power 64 NM torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். கிட்டத்தட்ட 14 ஹார்ஸ் பவர் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா sports bike top end performance நல்லா இருக்கணுன்றக்காண்டி 4 NM டார்க்கும் 14 பிரேக் ஹார்ஸ் பவரும் அதிகப்படுத்தியிருக்காங்க. பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்ச் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன். செக் பண்ணி பார்க்கலாம். பட் இந்த பைக்கோட எக்ஸாஸ்ட் நோட் கேட்கணும். ஒரு ரஃபைண்டான இன்லைன் 3 சிலிண்டர் இன்ஜின். ட்ரையம்ப் பைக்ல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நியூட்ரல் இருந்தாலுமே நீங்க செல்ஃப் ஸ்டார்ட் பண்ண முடியாது. கிளச் பிடிச்சாதான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சேஃப்டி மெஷர்னு சொல்லலாம். ஸ்டார்ட் பண்றேன். கிராங்கிங், அந்த கிராங்க் ரேஞ்சே சூப்பரா இருக்கு. ப்ரூவ் பண்ணலாம்.
It feels premium and refined அப்படின்னு சொல்லலாம். ஒரு 3000 RPM வரைக்கும் கொஞ்சம் ஏரி பீட்டு தான் இருக்குது. பட் 3000 கிராஸ் பண்ணும்போது it feels premium, refined and beatful. பீட்ஃபுல்னா ரொம்ப பீட் கிடையாது. இதில் வந்து அண்டர்பள்ளி எக்ஸாஸ்ட் ஸ்டாக் வந்து கொடுத்துருக்காங்க. சேம் ட்ரிடன் 660 டைகர் ஸ்போர்ட்டில் இருக்க மாதிரி அண்டர்பள்ளி ஸ்டாக் தான். நிறைய விஷயங்களை வந்து அந்த 660 சிப்ளிங்லேருந்தே ஷேர் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இந்த எக்ஸாஸ்ட் நோட் வந்து இந்த பர்ஃபார்மன்ஸை வந்து என்ஜாய் பண்ணுற லெவலுக்கு ஸ்டாக்லேயே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். டிரைவ்லையும் செக் பண்ணி பார்ப்போம். டேங்க் கெப்பாசிட்டி வந்து 14 லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. டேங்க் டிசைன் மட்டும் பழைய டேட்டோனாவை ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே ட்ரையம்போட பேட்ச் வந்துருது. இந்த மசில் க்ரீசஸ், ஸோ இது வந்து அந்த ஃப்ரண்ட் ஹெட்லைட்டில் இருக்க டிசைனை வந்து அப்படியே ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயத்தை கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த சென்டரில் இருக்க அந்த பியானோ பிளாக் ஃபினிஷிங்கு, இந்த இங்கே ட்ரையம்போட பேட்சோட ஃபியூல் கேப் எல்லாமே பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ஆனால் இந்த இடத்துல அந்த லெக் வந்து கரெக்டாக ஃபோல்ட் ஆகிற மாதிரி இந்த டேங்கை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு ப்ராப்பர் எர்கனாமிக்ஸ் அண்ட் ப்ராப்பரான ரைடர் ட்ரையாங்கிள் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். சீட்ஸ் வந்து நல்லா லென்த்தான சீட்ஸ். ஸோ ரைடர் வந்து ஃபேட்டாகவே இருந்தாலும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பில்லியன் சீட் சின்னது தான். If in case long drive போகணும் அப்படின்னா உங்களால் போக முடியும். அதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்ன, சேடலோட ஹைட் வந்து while comparing to other sports bike இந்த பைக் கொஞ்சம் கம்மி. அதே மாதிரி சீட்டோட ஸ்டெப் வந்து கொஞ்சம் கம்மி, ரொம்ப கூட இல்லை. ஸ்போர்ட்ஸ் பைக்கில் பில்லியன் சீட்டோட ஹைட் வந்து கூட இருக்கும். ஸோ அதனாலே மேக்ஸிமம் பில்லியன் உட்காந்து போக மாட்டாங்க. இதில் வந்து சேடலோட ஹைட்டும் கம்மி, அதே மாதிரி சீட்டோட லெவலுமே கம்மி. ஸோ அதனால ஈஸியாக உட்காந்து போக முடியும். ஸோ ஏன் பில்லியன் ஸ்போர்ட்ஸ் பைக்கில் போக மாட்டாங்க அப்படின்னா பில்லியனோட சீட் ஹைட் கூட இருக்கும். ஸோ அதனால இப்போ வேகமாக போயிட்டு பிரேக் பண்ணுறாங்களோ இல்லை புஷ் பண்ணி ஓட்டும் போதோ ரைடரை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியோ ரைடருக்கு வந்து டயர்ட்னஸ் கொண்டு வர மாதிரியும் இருக்கும். ஸோ அதனாலே மேக்ஸிமம் பில்லியன்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கில் போக மாட்டாங்க. பட் இந்த பைக்கில் அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ இந்த டேட்டோனா வந்து if you need you can use like super sports and also sports டூரராகவும் use பண்ணிக்கலாம். ஸ்போர்ட்ஸ் டூர் ப்ரொபோஷனில் தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. கிராப் ஹேண்டில் ஒய்டாக இருக்கு. அதே மாதிரி இந்த டிசைன் பார்க்குறது நல்லா இருக்குங்களா, வித் அதிகமாக கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிட்டியுமே நல்லா இருக்கு. அண்ட் டெய்ல் லேம்ப் வந்து சேம் ட்ரெடன் 660 எப்படி இருந்துச்சோ அதே டெய்ல் லேம்ப் தான். LED tail lamps, LED indicators, பின்னாடி டெய்ல் டிடியோட குவாலிட்டி ஓகே. பெரிய டயர்ஸ், மிச்சலின் பிராண்ட் வந்து டயர்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. 180 செக்ஷன் டயர்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. ட்ராக்ஷன் லெவல், ஸ்டெபிலிட்டி லெவல்லாம் பெட்டரா இருக்கு. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த டைம்ல ரைட் பண்ணும்போது கூட அந்த ட்ராக்ஷன் லெவல் வந்து நல்லா ஃபீல் பண்ணேன். Because இப்போ நான் சடன் த்ராட்டில் கொடுக்குறேன், ட்ராக்ஷன் இண்டிகேஷன் வந்துருச்சு. Because your tyre is out of traction, அதனால ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எனேபிள் ஆகுது அப்படின்னு சொல்லி அதில் இண்டிகேட் பண்ணுது. அதே மாதிரி அதை ஃபீல் பண்ண முடியுது ரைடரால். ஸ்லிப் ஆக போகிற மாதிரி இருக்குது, பட் அது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அந்த அளவுக்கு அந்த எலக்ட்ரானிக்ஸ் வந்து ப்ராப்பராக இருக்குது. நைஸ். பின்னாடி வந்து 210 mm டிஸ்க் கொடுத்துருக்காங்க. டுவல் சேனல் ஏபிஎஸ் வந்துருது. இதில் வந்து உங்களுக்கு 3 ரைட் மோட்ஸ் இருக்குது. ஏபிஎஸ் வந்து ரைட் மோட்ஸில் சேஞ்ச் ஆகும். ஹேண்டில் பார்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஹேண்டில் பார்ஸ் வந்து கிளிப் ஆன் ஹேண்டில் பார்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸ்பிளிட் ஹேண்டில் பார்ஸ். அதே மாதிரி கிளச் அண்ட் பிரேக் லிவர்ஸ் குரோமில் கொடுத்துருக்காங்க. பட் பிரேக் லிவர்ஸ் மட்டும் அட்ஜஸ்டபிள். ஃப்ரண்ட் பிரேக் லிவர்ஸ் மட்டும் 4 ஸ்டெப்பாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அண்ட் ரைட் சைடில் வந்து kill switch integrated self start வந்துருது. லெஃப்ட் சைடில் 4 ஏரோ பட்டன் இருக்குது. அதை வச்சு கிளஸ்டர் ஆக்சஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த டிக் பட்டன், ஓகே பட்டன் இருக்குது. கீழே இண்டிகேட்டர்ஸ் அண்ட் ஹார்ன்.
ஸோ ஹார்ன் ரேஞ்ச் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம எதிர்பார்க்கும் லவுடான ஹார்ன்லாம் அந்த பைக்கில் வராது. கீழே மோட் பட்டன் அண்ட் ஃப்ரண்ட்டில் வந்து பாஸ் ஸ்விட்ச் கொடுத்துருக்காங்க. ஓகே, கிளஸ்டருமே வந்து ட்ரைடன் 660 சிப்ளிங்லேருந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் இந்த கிளஸ்டரில் கொஞ்சம் ரீடோட்ஸ் வேற மாதிரி இருக்குது. வாங்க பார்க்கலாம். கிளஸ்டர் பார்த்தோம்னா டிஜிட்டல் கிளஸ்டர் தான். மேலே டாக்கோமீட்டர், ஸ்பீடோமீட்டர் போர்ஷன், கீழே வந்து ரீடோட் போர்ஷன் வருது. அதில் ட்ரையம்போட லோகோ, சுற்றி இண்டிகேஷன்ஸ் வந்துருது. இப்போ நம்ம கிளஸ்டர் ஆக்சஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஃபியூல் ஸ்டேட்டஸ் காமிக்குது, டிஸ்டன்ஸ் டு எம்டி, அதுக்கப்புறம் ஆவரேஜ் மைலேஜ், அதுக்கப்புறம் இன்ஜினோட டெம்பரேச்சர், அதுக்கப்புறம் சர்வீஸ் இன்டர்வல். இந்த பைக்கை 16,000 கிலோமீட்டர்ஸ் ஒன் சர்வீஸ் கொடுத்தா போதும். அது வந்து சொல்லப்போனால் பெஸ்ட் பார்ட்னு சொல்லலாம் ட்ரையம்ப் பைக்ஸில். அண்ட் கிளஸ்டரோட பிரைட்னஸ் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். தென் டைம் டேட் வந்துடுது. மெயின் மெனுக்குள்ளே போனோம் அப்படின்னா பைக்கோட செட்டப், பைக் செட்டப்பில் இண்டிகேட்டர்ஸ் வந்து இதில் ஆட்டோ இண்டிகேட்டர்ஸ். நீங்கள் இண்டிகேட்டர்ஸ் போட்டு லெஃப்ட் ஆர் ரைட் பைக்கை திருப்பிட்டு நீங்கள் விட்டுட்டீங்க, இண்டிகேட்டர் அமர்த்தலைனா கூட ஆட்டோமேட்டிக்காக அமர்ந்துடும். இல்லை மேனுவலாக பண்ணால் நீங்கள் மேனுவலாக பண்ணிக்கலாம். And then traction control enable disable பண்ணிக்கலாம், எனேபிளில் இருக்குது. அண்ட் then service indicator வந்துடுது. ட்ரிப் செட்டப், ட்ரிப் கம்ப்யூட்டர்ஸ் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். And then display setup. So cluster on பண்ணணும்னு என்னென்ன ரீட் அவுட் வருன்றதை காமிக்குது. அந்த ஷிஃப்ட் இண்டிகேட்டர், லாங்குவேஜ், நிறைய லாங்குவேஜ் இருக்கும் because இது வந்து பிரிட்டிஷ் மோட்டர் சைக்கிள்னால. யூனிட்ஸ், கிளாக், டேட், நம்ம வெளியே பார்த்த எல்லாமே உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே வந்துடலாம். அண்ட் then so trip ஒன்ல எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் கிளாக் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நேரம் ஓட்டிருக்கோன்றதை காமிக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் அதில் வந்துடுது. அண்ட் மோட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ரோட் மோட், ஏபிஎஸ் ரோட்டில் இருக்குது, மேப் ரோட்டில் தான் இருக்குது, ட்ராக்ஷனும் ரோட்டில் தான் இருக்குது. அண்ட் அடுத்த மோட் ஸ்போர்ட்ஸ். ஸ்போர்ட்ஸ் மோட் வந்து ஏபிஎஸ் ரோட்டில் இருக்குது, மேப் ஸ்போர்ட்ஸில் இருக்குது, ட்ராக்ஷனும் ஸ்போர்ட்ஸில் இருக்குது. ஆஃப் ஆயிரும் ட்ராக்ஷன் கண்ட்ரோல். ரெயினில் வந்து ஏபிஎஸ் ரோட்டில் இருக்குது, மேப் ரெயினில் இருக்குது, ட்ராக்ஷன் ரெயினில் இருக்குது. ஸோ ஏபிஎஸ்ன்றது பிரேக்ஸு, மேப்ன்றது பவர், டிசிஎஸ் ட்ராக்ஷன்றது வீலோட ட்ராக்ஷன் லெவல். ஸோ இது மூணுமே இன்டெகிரேட்டடாக கொடுத்துட்டாங்க. நீங்கள் மோட மாற்றினீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகும். ஸோ இதில் கஸ்டமைஸ் பண்ணுற மோட்ஸ்லாம் எதுவும் இல்லை. கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வந்துருது, fuel gauge level, tachometers and speedometer வந்துருது. ஸோ இந்த கிளஸ்டரில் தேவையான விஷயங்கள் அண்ட் ரைடர் சென்ட்ரிக்கான விஷயங்களும் இருக்குது. சின்னதாக இருந்தாலும் நிறைய விஷயங்கள் உள்ள இருக்குன்னு சொல்லலாம். மக்களை, daytona 660 எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஓகே, காக்பிட் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்குது. ஸ்டார்ட் பண்ணுவோம், ஸ்டார்ட் ஆகாது, ஏன்னா கிளச் ஆக்சஸ் பண்ணும். ஓகே, நல்ல பீட் இருக்குது. Inline 3 Trident 660, Tiger Sport 660 வந்து வேறு வேறு ப்ரொபோர்ஷன். இது அந்த இன்ஜினை இந்த ஸ்போர்ட்ஸ் ப்ரொபோர்ஷனில் பார்க்கும்போது சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. ஓகே, நான் பவர் டெலிவரி பார்ப்போம். இப்போ வந்து மோடு வந்து ரெயின் மோடில் இருக்குது, ஏபிஎஸ் ரோடில் இருக்குது, மேப் ரெயினில் இருக்குது, டிசிஎஸ் ரெயினில் இருக்குது. ஓகே, இப்போ டெலிவரி செக் பண்ணுவோம். ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. Because rain மோட்னால பவர் டெலிவரி பயங்கர ஃப்ளாட்டர் ரேஞ்சில் தான் இருக்குது. 50%க்கு பிலோ தான் பவர் டெலிவரி பண்ணுது போல். சொல்லப்போனால் ஒரு 250லேருந்து 300 cc motor cycle மாதிரி இந்த ரேஞ்சில் பர்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, 2000 RPM 2லலாம் பயங்கர ஃப்ளாட்டாக இருக்குது. 3 ஓகே, ஓரளவுக்கு புல்லப் பண்ணுது. 3 and 4.
5000 RPM மேலே தான் ரெயின் மோடில் நம்ம பர்ஃபார்மன்ஸே பார்க்க முடியுது. Because இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த டைமுக்கு இந்த சர்ஃபேஸ் கண்டிஷனுக்கு இந்த mode is more than enough நினைக்கிறேன். பட் இருந்தாலும் அந்த 5000 மேலே நம்ம புல் பண்ணும்போது பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்ச் மாறுது. இப்போ நம்ம மோடை சேஞ்ச் பண்ணுவோம். ரெயின்லேருந்து ரோட் மோடுக்கு மாற்றுவோம். மோடை ரன்னிங்கில் மாற்ற முடியாது, த்ராட்டில் க்ளோஸ் பண்ணால் தான் சேஞ்ச் பண்ண முடியும். ஓகே, ரெயின்லேருந்து ரோடுக்கு ஷிஃப்ட் ஆகும். ரோட் மோடில் பவர் டெலிவரி பார்ப்போம். இதில் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் கிளச்சாக இருக்குது. ஸோ அதனால் எடுத்தோடனே பவர் பயங்கரம் ஃபுல்லாக பண்ண மாட்டேது. இது டெஸ்ட் டே வெஹிக்கிள்னால அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஓகே, 1.5 thousand RPM. இப்போ 2லேயே கொஞ்சம் நல்லா பவர் கிடைக்கிது ரோட் மோடில். 3 4 4 4 4ல் வந்து பயங்கரமான ஒரு pull, sweet spot in road mode. 4 6 8 10 மொத்தம் 4 RPM ரேஞ்சில் ஸ்வீட் ஸ்பாட்ஸை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ரைடரை பின்னாடி தள்ளுது. ஸோ அந்த அளவுக்கு நல்ல torque and power delivery. Nice. 95 PS power. Wow, control ரேஞ்சுமே நல்லா இருக்குங்க. புல் பண்ணுறோம், ஹார்ட் புல் பண்ணுறோம், பட் ஸ்டில் கண்ட்ரோல் ரேஞ்ச் சூப்பராக இருக்குது. ஓகே, அந்த இடத்துல இப்போ லைட்டாக ஸ்பீடை ஸ்லோ பண்ணுச்சு. என்ன காரணம் அப்படின்னா சர்ஃபேஸ் வந்து மண்ணாக இருக்குது. நீங்கள் கொடுக்குற த்ராட்டிலுக்கு பைக் ஸ்லிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எனேபிள் ஆகி ஸ்பீடை கம்மி பண்ணிட்டு அண்ட் then அந்த சர்ஃபேஸை தாண்டோடனே ட்ராக்ஷன் ரிலீஸ் ஆகுது. அண்ட் then power open பண்ணுது. இந்த ஃபீச்சர் ஒரு சூப்பர் கூலான ஃபீச்சர். ஓகே, ஸ்போர்ட்ஸ் மோட் மாற்றுவோம். ரோட் மோட் செக் பண்ணியாச்சு, ஸ்போர்ட்ஸ் மோட் டன். நம்ம இப்போ ஸ்போர்ட்ஸ் மோடில் இருக்கோம். பவர் டெலிவரி, வாவ், இனிஷியல் ரேஞ்சிலே அந்த டெலிவரியை வந்து பெட்டராக ஃபீல் பண்ண முடியுது. Because அந்த பவரை வந்து பெட்டராக ஃபீல் பண்ண முடியுது. மொதல் 2000ல் தான் ரோட் மோடில் ஹிட் ஆச்சு. அண்ட் then rain மோட்லாம் 3000 கிட்ட போகும்போது தான் நமக்கு வந்து பவர் டெலிவரி ஃபீல் பண்ண முடிஞ்சுச்சு. பட் இந்த மோடில் இனிஷியல் ரேஞ்சில் நல்லா இருக்கு. அந்த வைப் வந்து ஃபீல் பண்ண முடியுது, அந்த பர்ஃபார்மன்ஸ் வைப்பு. லைட்டாக ட்விஸ்ட் பண்ணாலே போதும், த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். Okay, right way throttle crisp and கிளியராக இருக்குது. ஸோ அந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, ஸ்வீட் ஸ்பாட்ஸ் பார்ப்போம். ஃப்ரண்ட் வீல் பாப்பப் ஆகுது. ஃபர்ஸ்ட் கியர்ல க்ளோஸ் டு 100 போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 95+ க்ரூஸ் ஆயிடுச்சு. கூல்.
Wow, such an wonderful power delivery. 95 horsepower, 69 Nm torque தான். சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுது. ஓகே, ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் டேட்டோனா. மழை பெய்யுது, ரோடு எல்லாமே வெட்டாக தான் இருக்குது. பட் ஸ்டில் இப்போ இந்த வெட் ரோடில் புல் பண்ணுறேன். எப்பயுமே ட்ரைம் மோட்டர் சைக்கிளில் நான் ஃபீல் பண்ணுற ஒரு விஷயம், அந்த இன்லைன் 3 வந்து எந்த அளவுக்கு ஃபன் டு டிரைவாக பாக்கெட் ராக்கெட் ஃபீல் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு கொடுக்குதுன்னு சொல்லலாம். Because wait பண்ணுங்க, நான் ஒரு ஜஸ்ட் ஒரு புல் பண்ணி காமிக்கிறேன். 3 2 1 கோ. ஓகே, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஸோ இப்போ நான் சடனாக புல் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ECU வந்து ஆக்சலரேஷன் ஓவராக இருக்குது, இந்த சர்ஃபேஸில் இந்த அளவுக்கு ஆக்சலரேட் கொடுத்தோம் அப்படின்னா வீல் ஸ்லிப் ஆயிரும், கண்ட்ரோல் லாஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லி ட்ராக்ஷனை எனேபிள் பண்ணி பவரை வந்து கட் டவுன் பண்ணி அண்ட் then traction வந்து அந்த சர்ஃபேஸை தாண்டின வரைக்கும் ட்ராக்ஷன் ஆனில் இருக்குது, சர்ஃபேஸை தாண்டின ட்ராக்ஷன் ஆஃப் ஆகுது, அந்த பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்ச் ஓப்பன் ஆகுது. ஸோ it's cool. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எவ்வளோ ஸ்பீட் பண்ணுறதுனாலும் அந்த சர்ஃபேஸை பேஸ் பண்ணி அதை லாக் பண்ணுது. கூல். இந்தா இப்போ நான் மண்ணில் போயிட்டு இருக்கேன் பாருங்க, பிடிச்சி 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 தான் போகுது. It's cool. நான் இது வரைக்கும் 2 கியரில் தாங்க பைக்கை ஓட்டிருக்கேன், இப்போ தான் 4th கியரே போட்டிருக்கேன். ஓகே, கார்னர் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும் நீங்கள். டர்னிங் ரேடியஸ் பார்ப்போம். ஓகே, வெயிட்டும் நீங்கள் மேனேஜ் பண்ணும்போது கார்னர்ஸில் யூட்டர்ன்ஸ்லலாம் வெயிட்டை கொஞ்சம் பார்த்து தான் பேலன்ஸ் பண்ணணும். இந்த பைக்கில் லோ அண்ட் டார்க் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் கியரில் பைக்கை ஸ்டாப் பண்ணுறேன், மூவ் பண்ணுவோம். ஓ, கிராஜுவலாக போயிட்டுருக்கு. இப்போ தான் லைட்டாக செயின் அடிக்குது, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. Wow, cool calibration. இப்போ நம்ம 4th gear போட்டுடலாம். 4th gear போட்டு ஒரு 50ல் போவோம். இப்போ 4th கியரில் போட்டு 35ல் போயிட்டுருக்கோம். எதுவுமே தெரிலங்க. அந்த லிட்டர் கிளாஸ் ஃபீல், அந்த சூப்பர் ஸ்போர்ட்ஸ் ஃபீல், அதை ஃபீல் பண்ண முடியுது. இப்போ 50ல் போகிறோம், 30 போவோம், எதுவுமே தெரிலங்க. 25 இந்த டைமில் தான் அந்த இடத்துல லைட்டாக தெரியுது பவர் வந்து ஜென்ரேட் பண்ண முடியல அப்படின்றது. But it's cool. Low and torque சூப்பராக இருக்குது. இந்த புது டேட்டோனால அவங்க பண்ணி இந்த ஸ்பெஷலான விஷயம் அந்த லோ அண்ட் டார்க் தான். அது பக்காவாக பர்ஃபார்ம் பண்ணுது. நல்லா கேலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இவ்வளோ நேரம் புஷ் பண்ணி ஓட்டினதுக்கப்புறம் இந்த கோல்ட் கண்டிஷனில் இப்போ தான் வந்து ஹீட்டுக்கு லைட்டாக உள்ள காலுக்கிட்ட அடிக்குது. நீங்கள் ரொம்ப புஷ் பண்ணி ஓட்டினீங்கன்னா கண்டிப்பாக ஹீட் அடிக்க தான் செய்யும். ஆல்ரெடி ஸ்ட்ரீட் ட்ரிபிள் ஆர்எஸோட வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதில் என்னன்னா நிறைய பேர் சொன்னதுன்னா, ப்ரோ இவ்வளோ நேரம் ரைட் ரிவ்யூ நாங்கள் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே ஃபீல் தான். பட் 765ஓட பவர் ஃபிகர்ஸ் டெலிவரிலாம் வேறு மாதிரி இருந்துச்சு. ஃப்ரண்ட் வீல்லாம் பாப்பப் ஆகிட்டே இருந்துச்சு. பட் இந்த பைக்கில் பெருசாக ஃப்ரண்ட் வீல் பாப்பப் ஆகலை எனக்கு. அந்த பைக்கில் வந்து ரோடு டயர்லேயே நிற்காது பர்ஃபார்ம் பண்ணும் போது. இப்போ பாருங்களேன், இப்போ போயிட்டு இருக்கோமா, இந்த மாதிரி ரேஞ்சில் அந்த பைக் வந்து ரோட்ல இருக்காது. பட் இந்த பைக் ரோட்ல இருக்கு. Because இது ஸ்போர்ட்ஸ் பைக், கரெக்டான டைனாமிக்ஸ்ல பில்ட் ஆயிருக்கு. ஸோ ஃபைனலாக இந்த பைக்கோட பிரேக்ஸையும் பார்த்துருவோம். பிரேக்ஸ் வந்து பழைய டேட்டோனாலேருந்து பிரேக்கோட கேலிப்ரேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. டேட்டோனால ஒரு ஸ்பெஷலான விஷயம் பிரேக்ஸ் தான். பிரேக்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்றதை பார்ப்போம். ஓகே, 100 ரியர் பிரேக்ஸ். ரியர் பிரேக்ஸோட லெவல் ஓகே. டயர் பிடிச்சி பிடிச்சி தான் விடுது. ஃப்ரண்ட் பிரேக்ஸ் பார்ப்போம். Front brakes cool, fast stopping ever. Okay, நல்லா இருக்கு, நல்லா பர்ஃபார்ம் பண்ணுதுங்க. பிரேக் சூப்பராக இருக்கு. இன்ஜின் பிரேக்கிங் பண்ணி பார்ப்போம். எஃபோர்ட்லெஸ். ஓகே, daytona 660 வந்து ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கு. ஒரு மிட் ரேஞ்ச் பாக்கெட் ராக்கெட்னு சொல்லலாம். கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் மோடில் தான் ஓட்டிகிட்டு இருக்கோம். அந்த ஸ்போர்ட்ஸ் மோடில் இதோட பவர் டெலிவரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஃப்ரண்ட் பிரேக்கிங்கோட பைட்டிங் அண்ட் ஸ்டாப்பிங் சூப்பராக இருக்குது. அண்ட் லோ அண்ட் டார்க்கோட கேலிப்ரேஷன் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த லோ அண்ட் டார்க்கை பார்க்கும்போது சிட்டிக்குள்ள டெய்லி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி தோணுது. ஸோ எனக்கு வந்து சூப்பர் பைக் டெய்லி ஓட்டுறதுக்கு பிடிக்கும். அதனால நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் பிடிக்குமானா அது வந்து கிடையாது. ஸோ வெயிட் மேனேஜ் பண்ண முடியும், நான் வெயிட்டையும் மேனேஜ் பண்ணிடுவேன், இவ்வளோ பெரிய ஃபேரிங் இருக்க மோட்டர் சைக்கிள் ஈஸியாக மேனேஜ் பண்ணிடுவேன் அப்படின்னு நினச்சா you can able to drive this motorcycle in city, daily use பண்ணலாம் as per your capabilities, as per your craze level. So இதான் எல்லா வீடியோலையும் சொல்லுவோம், அதான் திரும்பவும் சொல்கிறேன். ஓகே, இதான் ஓரளவே இந்த daytona 660 ride எக்ஸ்பீரியன்ஸை பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். daytona 660யோட எர்கனாமிக்ஸ் பார்க்கணும். 810 mm சீட் ஹைட் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக தான் ஏற முடியுது. சேடலோட லெவல் ஆல்ரெடி சொன்ன மாதிரி லோனால ரொம்ப நீங்கள் எஃபோர்ட் போட்டு காலை தூக்கி போட வேண்டியதில்லை. ஓகே, மிச்ச ஸ்போர்ட்ஸ் பைக்னா நீங்கள் பார்த்து இவ்வளோ தூரமாக கால் எடுக்கணும். பட் இது கொஞ்சம் ஈஸியாக ஏற முடியுது. Ergonomics level while comparing to other sports bike, அதனால டேட்டோனோட எர்கனாமிக்ஸ் வந்து பெட்டராக இருக்குன்னு சொல்லலாம். Okay, nice. Seat comfort வந்து நல்லா இருக்கு. Because இது வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் டூர் ப்ரொபோர்ஷனில் வருது. சீட்டோட கம்ஃபர்ட் வந்து நல்லா குஷனாக இருக்குது. ரெக்ஸின் அண்ட் ஃபோமோட கம்ஃபர்ட்டுமே நல்லா இருக்குது. சீட்டோட விட்டுமே நல்லா இருக்குது. தை அளவுக்கு எனக்கு சப்போர்ட் கிடைக்குது. Nice. Rider triangle cool. So ரொம்ப லீனான்னு கேட்டிங்கன்னா while comparing to other 600 cc's இது வந்து அந்தளவுக்கு லீன் இல்லை. லீன் பர்சன்டேஜ் வந்து ஒரு 3%, 1 2 3 3 level lean. Super ஸ்போர்ட்ஸில் வந்து ஒரு 4லேருந்து 5 லெவல் லீன் இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் ஓட்டுற மாதிரி ரொம்ப கமிட்டடாக இருக்கும். இது வந்து கமிட்டட் தான், பட் ரொம்ப கமிட்டட் இல்லை அப்படி தான் சொல்லணும். ஸோ இது வந்து ஸ்போர்ட்ஸ் கம் டூரர். ஸோ அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அந்த ரேஞ்சில் தான் ப்ரொபோஷன் பில்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், சேடலோட லெவலுக்கு, சீட் லெவலுக்கு, அதுக்கப்புறம் எர்கனாமிக்ஸ் லெவல் எல்லாமே அந்த ஸ்போர்ட்ஸ் டூரர் கனெக்டிவிட்டியில் இருக்குது. நைஸ். ஓகே, கிரவுண்ட் ரீச் வந்து நான் 5.8 ஃபீட்டு, எனக்கு வந்து ஈஸியாக ரீச் ஆயிடுச்சு. முட்டு மடங்கி தான் இருக்குது. இதில் ஹீல்லாம் பெருசாக இல்லை. அதனால் நீங்கள் ஒரு 5 ஃபீட் ப்ளஸ், அதாவது 5.3 ப்ளஸ் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Because seat height வந்து 810 mm இருந்தாலும் லோவர் ரேஞ்சில் தான் இருக்குது. அதே மாதிரி ஹேண்டில் பார்ஸ் வந்து clip on handle bars towards ரைடராக இருக்குது. அதனால் உங்களுக்கு ஈஸி அக்சசபிளாக இருக்கும். ரைடர் ட்ரையாங்கிள் பாருங்க, லெக் வந்து ப்ராப்பராக ஃபோல்ட் ஆயிருக்கு, எந்த இடத்துல டிஸ்டர்பன்ஸ் இல்லை. அதே மாதிரி ஃபுட் பெக்ஸை வந்து ஸ்போர்ட்ஸ் பைக் லெவலில் தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுதான் ரைடிங் போஸ்டர். ஸோ இந்த பைக்கை வச்சு நீங்கள் ஹைவே க்ரூஸ் பண்ணலாம், அதே மாதிரி ட்ராக்ல ஓட்டினாலும் ஓட்டலாம். சிட்டி யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா 201 கிலோகிராம் வெயிட்டு உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். நீங்கள் இருக்க ஏரியாவில் சர்வே பண்ண முடியும்னா you can. But craze level இருந்துச்சு அப்படின்னா சிட்டிக்குள்ளேயும் ஓட்டலாம். அதான் என்னோட பாயிண்ட். பட் கிரவுண்ட் கிளியரன்ஸும் கொஞ்சம் கம்மி தான், நீங்கள் கேர்ஃபுல்லாக மேனேஜ் பண்ணணும். ஹைவேஸில் க்ரூஸ் பண்ணுறதுக்கோ லாங் டிரைவ் போகிறதுக்கு ஓகேவாக இருக்கும். ஹைவேஸில் க்ரூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி லாங் டிரைவ்ஸ் போகிறதுக்கு உங்களோட கிரேஸ் லெவல் எப்படி, உங்களோட ஹைட் அண்ட் வெயிட் எப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டு செக் பண்ணி டெஸ்டே பண்ணி பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. இந்த பைக் டெஸ்ட் பைக் தான். ட்ரைம் மதுரை கான்டாக்ட் பண்ணி இந்த பைக் டெஸ்ட் பண்ணி பாருங்க. ட்ரைம் மதுரை ஷோரூமில் Daytona 660, Street Triple RS எல்லாமே டெஸ்ட் இருக்கு. நீங்கள் வந்து என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு touch and feel, look and feel எல்லாம் பண்ணிக்கலாம். Because இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர், எல்லா சூப்பர் பைக்ஸுமே இருக்கும். நீங்கள் வந்து என்ன செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ ரைடரோட கம்ஃபர்ட், ரைடர் ட்ரையாங்கிள், எக்கனாமிக்ஸ், அதுக்கப்புறம் எந்த லெவலுக்கு லீன் இருக்குது, எல்லாமே நான் ஷேர் பண்ணேன். பட் பில்லியனுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்ட் இருக்குது பார்க்கணும்ல, பார்க்கலாம். இந்த பைக்கில் இப்போ நாங்கள் ரைடர் அண்ட் பில்லியன் ரெண்டு பேர் இருக்கோம். ரெண்டு பேருமே வேறு வேறு ஹைட் அண்ட் வெயிட் இருந்தாலும் சேடலோட ஹைட் லோவாக இருக்கனால பின்னாடி இருக்க பில்லியன் வந்து ஈஸியாக ஏறி உட்காந்துட முடியுது. அந்த பில்லியன் எர்கனாமிக்ஸும் நல்லா இருக்கு. அதே பில்லியனுக்கு சேஃப்டி கிராப் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஃபுட் பெக்ஸோட லெவல் சின்னதாக இருக்குது, இருந்தாலும் அது மேனேஜபிள் தான். சீட்டுமே வந்து ஓரளவுக்கு விட்டு கூட இருக்குது, பட் லென்த் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ கம்ஃபர்ட் ரேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 out of 7.5 வந்து பில்லியனுக்கு நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான சீட்ஸ். லீனாலாம் இருந்தாங்க இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரைடர் ஃபேட்டாக இருக்காரு, பில்லியன் வந்து லீனாக இருக்காருன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி ரைடர் லீனாக இருக்காரு, பில்லியன் ஃபேட்டாக இருக்காரு அப்படின்னா அதுவும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரெண்டு பேர் ஃபேட்டாக இருக்கும் போகிறதுக்கு வந்து அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதே மாதிரி பில்லியனோட ரைட் பண்ணும்போது இந்த பைக்கில் ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா கிரவுண்டு வந்து இன்னும் கொஞ்சம் கீழே போகும். அதனால சிட்டி ரோட்ஸில் நீங்கள் மேனேஜ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அது டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். Because speed பிரேக்கர்ஸ்லாம் நீங்கள் கிராஸ் ஆகி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான். ஸோ இதுதான் இந்த daytona 660ஓட கம்ஃபர்ட் ரேஞ்சஸ். மக்களை, daytona 660 எப்படி இருக்கு அப்படின்றத டீட்டெயில்டாக பார்த்தோம். இப்போ ஃபைனலாக காம்படிட்டர்ஸ் பார்க்கணும். இந்த பைக்கோட காம்படிட்டர்ஸ் வந்து ஹோண்டாவோட CBR 650R and கவாசகியோட ZX6R, அது super sports motor cycle. So இந்த ரெண்டு பைக் தான் இந்த பைக்கோட காம்படிட்டராக இருக்குது. ரெண்டு மோட்டார் சைக்கிளுமே ஜாப்பனீஸ் மோட்டார் சைக்கிள். ஸோ ஜாப்பனீஸ்னால அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்சஸ் வேற மாதிரி இருக்கும். பட் 650Rக்கும் டேட்டோனாக்கு தான் இப்போ டைரக்ட் காம்படிஷன். ZX6R super ஸ்போர்ட்ஸில் வரனால அதை நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. நிஞ்சா 650 கம்பேர் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா அது பேரல் ட்வின்ல வருது. அதனால நம்ம நிஞ்சா 650 இந்த கம்பேரிசனுக்குள்ள கொண்டு வரல, ஏன்னா அதில் பேரல் ட்வின். இப்போ ஹோண்டாவோட 650R வந்து 2025ல அகைன் லான்ச் ஆக போகுது. இப்போதைக்கு 2024 எடிஷன் வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஹோண்டாவோட CBR 650Rக்கும் இந்த டேட்டோனாவும் கம்பேரிசன் பார்த்தோம்னா பிரைஸ்ல ஃபர்ஸ்ட் பார்க்கணும். CBRோட பிரைஸ் பார்த்தோம்னா 9,35,000 எக்ஷோரூம் பிரைஸ் வருது. பவர் பார்த்தோம் அப்படின்னா 87 PS power, 57 NM torque தான். டேட்டோனாவோட பிரைஸ் பார்த்தோம்னா 9,72,000 எக்ஷோரூம் பிரைஸ் வருது. டேட்டோனோட பவர் பார்த்தோம்னா 95 PS power, 69 NM torque produce பண்ணக்கூடிய இன்ஜின். CBR 650Rோட 8 பிரேக்காஸ் பவரும் 12 NM டார்க்கும் daytona 660 அதிகம். ஸோ அதனால பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்சில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ப்ரைஸுமே வந்து டேட்டோனா கொஞ்சம் கூட தான் while comparing to CBR. Availability ரேஞ்சஸில் daytona 660 உங்களால் ஈஸியாக வாங்க முடியும், ஈஸியாக சர்வீஸ் பண்ணிக்க முடியும். பட் ஹோண்டா போனீங்க அப்படின்னா அந்த அவைலபிலிட்டி ரேஞ்சஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஹோண்டாவும் சளைச்சது கிடையாது. அந்த பைக்கோட ஓனர்ஷிப் ரிவ்யூ நம்ம சேனல் ஸ்ட்ரீம் ஆகுது, செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக இருக்கணும், அதே மாதிரி சர்வீஸ் ரீச்சும் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா you can prefer Daytona. So இதான் என்னோட கருத்து. ஸோ daytona 660 இப்போ மூணு கலர் ஸ்கீமில் அவைலபிளாக இருக்குது. ரெட், ஒயிட் அண்ட் கிரானைட் மூணு கலர் ஸ்கீமில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ட்ரைடன் 660 டைகர் ஸ்போர்ட்டை கம்பேர் பண்ணும்போது இந்த பைக் வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஒரு 20லேருந்து 30,000 அதிகமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது daytona 660 ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கொடுத்துருக்கு. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஃபைனலாக ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ப்ரோஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த பைக்கோட இன்ஜின் அண்ட் இந்த பைக்கோட எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இந்த பைக்கோட கம்ஃபர்ட் ஸ்டேட், ஸோ இதெல்லாமே அட்வான்டேஜில் வருது. கான் பார்த்தோம் அப்படின்னா ட்ரைடன்லேருந்து அப்படியே ஷேர் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் சிமிலரிட்டிஸ் காமிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிருக்கலாம். அந்த சீட் கவரை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸ் லுக் அப்படியே கிடச்சிருக்கும். பட் அதை வந்து கொஞ்சம் அந்த 660யை ஷேர் பண்ணி வந்தனால அப்படியே வந்துருச்சு. அது என்னோட கருத்து. இது கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் அந்த ஸ்போர்ட்ஸ் ப்ரொபோர்ஷன் சூப்பராக கிடச்சிருக்கும். இந்த ஃப்ரண்ட் வியூ வந்து பழைய டேட்டோனா கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குது. பட் அது நல்லா ஒய்டாக இருக்கும். அந்த டிசைன் லாங்குவேஜுக்கே ஒரு பெரிய ஃபேன் பேஸ். நானே அந்த பழைய டேட்டோனாக்கு ஒரு ஃபேன் சொல்லலாம். ஸோ அந்த டிசைன் வந்து கொஞ்சம் ஷார்டன் ஆனனால நிறைய பேர் அட்ராக்ட் பண்ணுறதை மிஸ் பண்ணிடுச்சோ அப்படின்னு தோணுது. ஆனால் சைட் வியூவில் it's massive அப்படின்னு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். இப்போதைக்கு டேட்டோனால ஃபீல் பண்ண ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் நான் ஷேர் பண்ணிட்டேன். லாங் டேர்மாக ரிவ்யூ பப்ளிஷ் பண்ணுவோம், அதில் இன்னும் டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஓவராலாக என்னோட இம்ப்ரெஷன்ஸ் மட்டும் தான், ப்ரொமோஷன் கிடையாது. என்னோட கருத்தை மட்டும் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸ் சொல்லலாம். அதுக்கான ஒரு ஏரியா தான் கமெண்ட் செக்ஷன். அதில் வந்து நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. டேட்டோனா ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? ஓல்டு டேட்டோனா ஃபேன்ஸ் எத்தனை பேர்? நியூ டேட்டோனா ஃபேன்ஸ் எத்தனை பேர்? எத்தனை பேர் 600 ccல இந்த டேட்டோனா வாங்கலாம்னு ஐடியாவில் இருக்கீங்க? நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சூப்பர் பைக் ஓட்டும் போது கியர்ஸ் மஸ்ட்டு, ஒரு boot, riding jacket, glove, helmet must wear பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் போனாலும் நீங்கள் போட்டுக்கலாம் if in case. So இதெல்லாம் பிரைமரி திங். இதை போட்டுட்டு பைக் ரைட் பண்ணுறது சேஃபான ஒன்று. இது எப்பயுமே இன்ஷூர் பண்ணிக்கோங்க அண்ட் ரைட் சேஃப்லி.